சொத்தை யார் ஏமாற்றி வாங்கினா?
உயில் எழுதி கொடுத்தேன்.
உங்க சொத்தை ஏமாற்றி வாங்கினதாரு?
ஆமாம், உயில் எழுதி கொடுத்தேன்.
அதான் உங்க சொத்தை ஏமாற்றி வாங்கினது.
28 வருஷமா அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அம்மா நான் அற்றம் வரைக்கும் பார்த்துக்கிடுவேன்னு சொன்னவை என்னை ஒரு வருஷம் கூட இருக்க விட்டாமில்லை அந்த வீட்டில். என்னை விரட்டி விட்டுட்டுன்னு.
அந்த அவர் இப்போ எங்கே இருக்காரு? விரட்டி விட்டாரு.
அப்பவுமே எனக்கு மவ நான் கீரிப்பாறையிலையும் அங்கே வேலை செய்துட்டு மாறாமலையில் வேலை செய்துட்டு என் மவ வீட்டில் வந்து கிடந்தேன்.
ஓ, தோட்ட வேலையா?
அவ சொன்ன, அம்மா நீங்கள் ஆனைக்காட்டில் ஒத்தையில் கிடக்காண்டான், இங்கே வாங்க அப்படின்னு என்ன கூட்டி கொண்டு வச்சு சாப்பாடு தந்துன்னு 28 வருஷமாக தந்தவளுக்கு நான் கொடுக்கணுமா?
மொத்தம் சொத்து எவ்வளோ உண்டு?
ஆ,
சொத்து மொத்தம் எவ்வளோ உண்டு? சொத்து எத்தனை உண்டு?
2 சென்ட் தான்.
2 சென்ட் தான் உண்டா?
ஆமாம், 2 சென்டில் தான் எனக்கு வீடு, மட்டுப்பாகு வீடு.
எந்த இடத்துல?
அறுவலையில் இருக்கு.
அறுவலையா?
ஆமாம், அறுவலா சிந்தாமணி காம்பவுண்டு.
நாகூர்ல? ஓ, சிந்தாமணி காம்பவுண்டு.
சிந்தாமணி காம்பவுண்டு.
அந்த வீட்டில் இப்போ யார் இருக்கா?
என் மவ அடுத்த வீடு.
ஓ, மகளை அடுத்த வீடா?
ஆமாம், ஏன்னா அவ அந்த இடம் வாங்கும்போது எனக்கும் சேர்த்து வாங்கட்டான்னு கேட்டு வாங்க சொன்னேன்.
ஓ,
அது அப்போ உள்ள எழுத்து கூலி கூட நான் கொடுக்கல என் மருமகனுக்கு. அப்படி வாங்கி போட்டு கடைசியில் பகலை பூரா நின்று வீடு கட்டுனாங்க. நைட்டு வேலைக்கு போனாங்க வடசேரியில். அப்போ வேலை மருமகனுக்கு. அப்படி வீடு கட்டி அப்பொழுது ஒரு மாடி வீடு கட்டி இருந்து அதுக்கு பிறகு இவன் வந்து இப்படி கேட்டு அந்த வீட்டில் இருந்தான். எனக்கு மோய் இவனுக்கு 94ல் கல்யாணம். 94ல் கல்யாணம், 95ல் ஒரு ஆம்பளை பைய பிறந்தான். கேரளத்தில் இருந்து பெண் எடுத்திருந்து 95ல்.
சரி, அது இருக்கட்டு. இப்போ ஏமாற்றி எழுதி வாங்கியாச்சா சொத்தை?
ஏமாற்றி எல்லாம் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு இவிய ஒன்றும் ஏன்னு கேட்கல, பணம் கொடுத்துருக்கல.
ஓ, அப்படியா?
அவ எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து நிறுத்தியிருக்கா.
ஓ, அப்படியா? அது நீ உங்க பேர்ல இருந்த சொத்து தானே?
என்ன கையெழுத்து போட சொல்லி கூப்பிட்டாங்க.
ஓ, அப்படியா?
நான் கையெழுத்து போட போகல. இங்கே ஆடி.
அப்படியா?
ஆமாம், கையெழுத்து போட கூப்பிட்ட பிறகு போகல.
அப்போ ஏமாற்றி எழுதி வாங்கினது.
அதுக்கு பிறகு எல்லாரும் சொன்னாவ, பாட்டி நீங்கள் என்னத்துக்கு இப்படி அலையுதிய, நீங்கள் அலைஞ்சு ஒரு பலவும் இல்லை, உங்கள் மருமவ எல்லாம் எழுதி வாங்கியாச்சு அப்படின்னு.
ஏமாத்தி எழுதி வாங்கிருக்கு, கள்ள கையெழுத்து போட்டு.
ஆமாம், கடைசியில் 3 லட்சம் ரூபா ஆடிக்கு கொடுத்துருக்கா.
அப்படியா?
ஆமாம், 3 லட்சம் ரூபா கொடுத்துக்கிட்டு அப்போ அவர் சொல்லியிருக்காரு, அந்த பாட்டிக்கு நீ மாதம் 1000 ரூபா வச்சு கொடு, சாப்பாட்டுக்கு கொடுன்னு.
அதெல்லாம் அதெல்லாம் சும்மா சும்மா சொல்லுவேன்.
சரின்னு சொல்லி இவ ஒரு எழுத்துக்காரங்க இருக்கான்னு இல்லையா அந்த பட்டம், அந்த எழுத்துக்காரனில் ஒருத்தன்ட்ட கொடுத்தாவ.
கொடுத்து 2 வருஷம் கொடுத்த பிறகுக்கும் எனக்கு தெரியாது.
ஆ
ஒருக்கா என்னை வர சொல்லி நோட்டீஸ் அனுப்பினாங்க.
ஆ
அந்த நோட்டீஸு பிரகாரம் நான் வந்தேன்.
ஆ
இங்கே வந்தப்போ அங்கே இருந்ததுவோ சொல்லிச்சு, என்ன பாருங்க இந்த புக்கில் எழுதி வச்சிருக்கு, 2 வருஷம் ஆச்சு, 24,000 ரூபா உங்களுக்கு தரணும் உங்கள் மருமவா தந்திருக்கா.
ஆ ஆ ஆ. ஓ, தரல இல்லையா? ஒன்றும் தரல.
ஆடி தரல.
ஆ.
அதையும் சேர்த்து தான்
ஓ, மருமக இப்போ எங்க?
கேரளத்தில்
ஓ, அதனால அங்க வெளியே இருக்கேன்னா தரல, இங்க வந்தா தருவணுமா?
இங்கே ஆடி வாங்கிக்கிட்டு நான் ஒரு தேதி இங்கே வச்சு பார்த்தேன் ஆடியை.
ஆ. ஆடியும் கீடியும் வாங்க மாட்டேனா, அதெல்லாம் சும்மா சொல்லியது.
நான் அவ எழுதி கொடுத்த பிறகு ஒரு தேதி தான் கண்டேன்.
ஆ
அந்த ரூமுக்குள்ளே போய் நான் கேட்டேன், ஐயா எனக்கு வீடை நீங்கள் எழுதி கொடுக்கறதுக்கு யார்கிட்ட கேட்டிய, எப்படி எழுதி கொடுக்கலாம்? என் வீடை எழுதி கொடுக்கறதுக்கு என்ன 24 28 வருஷமா,
சரி, நீங்க இந்த டீயை குடிங்க. சுக்கா பீரி.
28 வருஷமா என் மவனா என்ன பார்க்க அப்படின்னு நான் கேட்டு சங்கடப்பட்டு அழுத பறவைக்கு சொல்றாரு, அது நீ எழுதி கொடுத்ததாட்டு தானே நான் எழுதி கொடுத்துருக்கேன்னு.
ஆ
நான் எழுதி கொடுத்ததாட்டு எழுதி நான் செத்த பிறவைக்கு எனக்கு வீட்டுக்கு வருவாளாம் அவ.
சரி இருக்கட்டும். என்ன ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்கும், அதெல்லாம் இனி பார்த்து புண்ணியமா.
மக்களை கொஞ்சம் போய் சத்தமாக சொல்லு.
என்னெங்கிலும் மனக்கசப்பு இருக்கும், அதனால மாறி மாறி வருத்தத்தில் அப்படி இருக்குது. அதெல்லாம் வெளியே காரியம் வேண்டாம். டீ எடுத்து குடிங்க, எடுத்து குடிங்க. ஆரம் என்ன, அழக்கூடாது. பிள்ளைகள் தானே, உங்க பிள்ளைகள் தானே எடுத்துருக்கு, குழப்பம் இல்லை, இருக்கட்டும்.
இப்போ எனக்கு அம்மாவா எனக்கு செய்வனா செய்து வச்சிருக்காவா.
அப்படியா?
ஆமா, சாவு எதுக்கு?
அப்படியா?
அவ செத்த இந்த ரூபாயை நீ வச்சுக்க, நீ அவிய செத்த பிறகுக்கு நான் இந்த ரூபா தருவேன் அப்படின்னு.
செய்து ஆ ஆ செய்வனை செய்தாலும் செய்யலைனாலும் நம்ம சாகுவோம், அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது.
5
அதெல்லாம் கள்ளம் சொல்லியது,
வருஷமா எனக்கு செய்வனா செய்திருக்கிட்டே இருக்கா.
அதெல்லாம் சும்மா சொல்லி அப்படி ஒன்றும் கிடையாது.
நான் ஆண்டவரை கும்பிட்டு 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 கிடக்கேன்.
சரி, தைரியமா இருங்க, ஒன்றும் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. என்ன?
இப்போ எனக்கு மவ கிடக்க ஆஸ்பத்திரியில்.
ஆ சரி, தைரியமா இருங்க.
இன்னைக்கு 7 நாள் ஆச்சு அவ ஆஸ்பத்திரிக்கு போய்.
சரி, அப்படியெல்லாம் கிடையாது, சும்மா இருங்க. சரி, டீ எடுத்து குடிங்க.
இன்னைக்கு 6 நாள் ஆச்சு. இன்னைக்கு 6 நாள் ஆச்சு.